என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி பத்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சித்தார்த் வேலை முடிந்து தான் தங்கி இருக்கும் வீட்டை எட்டிய பிறகுதான் தனக்கு ஏதும் அழைப்பு வந்திருக்கிறதா என்று பார்த்தான். அதுவரை செல்போனை சைலண்டில் போட்டு வைத்திருந்தான். அப்போதுதான் அக்னியிடமிருந்து சில புகைப்படங்கள் வந்திருப்பதைக் கண்டு வியந்து போனவன் அதை எடுத்து பார்த்து அக்னியின் அழகான புகைப்படங்கள் என்று கண்டு இன்னும் வியந்தான். அவள் படுக்கையில் ஏறி நின்று குதிப்பது, படுக்கையில் சாய்ந்து படுத்திருப்பது, முத்தம் கொடுப்பது, தலையணையை இறுக்கமாக கட்டி அணைத்து நிற்பது என்று விதவிதமான புகைப்படங்கள் அவள்தான் அனுப்பியிருக்கிறாள். அவள் கண்டிப்பாக இதை தனக்கு அனுப்பியிருக்க மாட்டாள். ஏதோ தவறுதலாக வந்திருக்கிறது. அதை புரிந்து கொண்டதும் கண்டிப்பாக இந்த புகைப்படங்களை அவள் அழித்து விடுவாள் என்று தோன்ற உடனே அந்த புகைப்படங்களை சேவ் செய்து வைத்துக் கொண்டான். மறுநாள் காலை கண் விழித்த அக்னி தன் செல்போனை எடுத்து நேரத்தை பார்த்தாள். காலை எட்டு மணி. சோம்பல் முறித்து எழுந்தவள் குளியல் அறைக்கு சென்று திரும்பிய பிறகு படுக்கையில் வசதியாக ஏறி அமர்ந்து வேலைக்கார அம்மாவுக்கு போன் செய்து டீ கொடுத்து அனுப்புமாறு கூறினாள். அதன் பிறகு அவள் வாட்ஸ்அப்பிற்குள் நுழைந்தாள். சித்தார்த்துக்கு தான் புகைப்படங்களை அனுப்பியிருப்பதைக் கண்டு தான் எந்த புகைப்படமும் அனுப்பவில்லையே என்ற யோசனையோடு அந்த புகைப்படங்களை எடுத்து பார்த்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. நேற்று கனி எடுத்த புகைப்படங்கள். புகைப்படங்களை எடுத்து முடித்ததும் அக்னி, இந்த போட்டோஸ் எல்லாம் நான் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு சென்று பண்ணிடுறேன் என்று அவள் கூறியதும் அவள் நினைவுக்கு வந்தது. அவளுக்கு புகைப்படத்தை அனுப்புவதற்கு பதிலாக சித்தார்த்தின் எண்ணிற்கு அனுப்பிவிட்டாள் என்றுதான் முதலில் நினைத்தாள். பிறகு பரிசோதிக்கும் போதுதான் அவள் எண்ணிற்கும் சித்தார்த் எண்ணிற்கும் அவள் அனுப்பியிருக்கிறாள். இது தெரியாம அனுப்பின மாதிரி இல்லையே தனக்கு தானே கூறிக்கொண்டவள் உடனே கனியை அழைத்தாள். ஒரே பெல்லில் அவள் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். குட் மார்னிங் அக்னி என்று அவள் கூற, ஏய் ஏண்டி சித்தார்த்துக்கு என்னுடைய போட்டோஸ் எல்லாம் அனுப்பி வச்ச? ஏதோ தெரியாம அனுப்பிட்டேன்டி. அப்படி சொல்லுவேன்னு நினைக்காத, வேணும்னே தான் அனுப்புனேன். உன்னுடைய கணவர் உன்னுடைய அழகான போட்டோஸ் எல்லாம் பார்த்து ரசிக்கட்டுமே. போட்டோஸ் எல்லாம் சூப்பரா இருக்குல்ல, பாத்தியா? கனி, நீ ஓவரா விளையாடுற, அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதம்மா, இதை விட அழகான போட்டோஸ் எல்லாம் எடுத்து திரும்பவும் உன்னுடைய சித்தார்த்துக்கு அனுப்பிடுறேன். திமிராடி. திமிரெல்லாம் கிடையாது, நீ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணா கூட கவலை இல்ல. நீயும் சித்தார்த்தும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழணும், அதுதான் ஏன் ஆசை. அது இந்த ஜென்மத்துல நடக்காது. இனிமே என் செல்போனை கையில எடுத்த அந்த கைய அப்படியே ஒடிச்சு அடுப்புல வச்சிடுவேன் பாத்துக்கோ. வைடி போன என்றவள் அழைப்பை துண்டித்தாள்.
அதன் பிறகு, சாரி, என்னுடைய ஃப்ரெண்டு கனி என்னுடைய போட்டோஸ் எல்லாம் அவளுக்கு அனுப்பும் போது தெரியாம உங்களுக்கும் சென்ட் ஆயிடுச்சு. இந்த போட்டோஸ் எல்லாம் நான் அனுப்பல, நீங்க தப்பா நினைக்க வேண்டாம் என்ற ஒரு மெசேஜை சித்தார்த்துக்கு அனுப்பி வைத்தாள். உடனே பதிலும் வந்தது. போட்டோஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. அதை வாசித்த போது அவள் மனதில் ஒரு ஆனந்தம். கனி அனுப்பிய புகைப்படங்களை எடுத்து பார்த்தாள். ஒவ்வொன்றையாக அவள் தள்ளிவிட்டபடியே பார்த்து கொண்டு வர அந்த புகைப்படத்தில் அவள் விழிகள் சிக்கி அப்படியே நின்றது. அவள் படுக்கையில் சாய்ந்து படுத்திருக்கும் அழகான ஒரு புகைப்படம். ஆனால் அவள் முன்னழகு லேசாக வெளியே எகிரி நிற்கிறது. ஐயோ, இந்த போட்டோவையும் அனுப்பியிருக்காளே, இவளை என்ன பண்றது? இதே நேரம் அக்னியின் புகைப்படங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் சித்தார்த்தின் விழிகள் கூட அந்த புகைப்படத்தில் தான் சிக்கி கிடந்தது. செதுக்கிய தங்க சிலை போன்று அவளது உடல் எவ்வளவு வடிவாக இருக்கிறது. அவளை அப்படியே தூக்கி ஒரு சுற்று சுற்ற வேண்டும் போல் அவனுக்கு தோன்றுகிறது. புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகாக இருக்கிறது. இவை அவன் உறக்கத்தை கெடுக்கவும் செய்கிறது. அவளை நேரில் சென்று பார்க்க வேண்டும் என்று அவன் மனம் துடிக்க ஆரம்பித்து சில மணி நேரங்கள் ஆகிவிட்டது. இப்படி சென்றால் தன் படிப்பு பாதியில் நின்று விடுமோ என்ற பயம் அவன் மனதில் தலை தூக்கியது. அவள் புகைப்படங்களை பார்த்து ரசித்துக் கொண்டே இருப்பவனுக்கு உறக்கம் வரவில்லை. செல்போனை படுக்கையில் போட்டுவிட்டு சித்தார்த் உறங்க முயற்சிக்கிறான். ஆனால் ஏனோ அந்த புகைப்படங்கள் தான் அவன் மனத்திரையில் வந்து நின்று அவன் உறக்கத்தை கெடுக்கிறது. உறக்கம் வராமல் தவித்தவன் இடையிடையே செல்போனை எடுத்து நேரத்தை பார்த்தான். எப்படியோ ஒரு வழியாக அவன் இரவை கழித்து விட்டான். இப்படியே ஒரு மாதம் ஓடிவிட்டது. வீட்டிலேயே முடங்கி கிடந்த அக்னி தன் தோழிகளை கூட இப்போது வீட்டிற்கு அழைப்பதில்லை. எங்கே கனி மீண்டும் தன் புகைப்படங்களை எடுத்து சித்தார்த்துக்கு அனுப்பி விடுவாளோ என்ற பயம். என்று காலையிலிருந்தே வெளியே எங்காவது சென்று வரலாம் என்று அக்னியின் மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இப்போது மாலை ஆகிவிட்டது. ஆனால் எங்கு செல்வது? எங்காவது வெளியே செல்ல வேண்டும் என்றால் அப்பா அம்மா அனுப்ப தயங்குகிறார்கள். கோயிலுக்கு சென்று வரலாம், வேண்டுமென்றால் அப்பா அம்மாவும் தன்னுடன் வரட்டும். இப்படியே எத்தனை நாள் தான் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறதாம். அவள் தனக்கு தானே கூறிக்கொள்ளும் போது அவளது செல்போன் ஒலித்தது. செல்போனை எடுத்து பார்த்தால் அம்மா தான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்கம்மா என்றாள். அக்னி, அத்தையும் மாமாவும் உன்னை பார்க்க வந்திருக்காங்க என்று அம்மா கூற, இதோம்மா வரேன் என்று கூறியவள் அழைப்பை துண்டித்து விட்டு மாடி இறங்கி வந்தாள். சித்தார்த்தின் அப்பா அம்மா இருவரும் அவளது அப்பா அம்மாவோடு பேசிக் கொண்டிருந்தனர். அவள் நேராக வந்து அத்தையின் அருகில் அமர்ந்தாள். அவள் கரத்தை பிடித்துக் கொண்ட அத்தை, என்னம்மா என்ன ஆச்சு உனக்கு? சித்தார்த் உன்னுடைய விருப்பம் போல இருக்கலாம்னு சொன்னதும் எங்க எல்லாரையுமே மறந்துட்டியா? கல்யாணத்துக்கு முன்னாடி சித்தார்த் வீட்டுல இருந்தா கூட அடிக்கடி வீட்டுக்கு வந்து எங்களை எல்லாம் பார்த்து பேசிட்டு போவ. இப்ப கல்யாணம் ஆனதும் வீட்டையே மறந்துட்ட.
நீ வீட்டுக்கு வந்தா உன்னை அங்கேயே தங்க சொல்லிடுவோன்னு பயந்துதான் வரமாட்டேங்கிறியா? இல்லத்த, அப்படியெல்லாம் இல்ல, பொய் சொல்லாத. அப்புறம் ஏன் நீ வீட்டுக்கு வரல? சரி அத்த, நீங்க வீட்டுக்கு போகும்போது நானும் உங்க கூட வரேன். ஒரு வாரம் அங்கதான் தங்க போறேன். அதுக்கப்புறமா தான் திரும்பி வீட்டுக்கு வருவேன். அதை கேட்ட அனைவரின் முகத்திலும் அப்படி ஒரு ஆனந்தம். உன்னுடைய நகையெல்லாம் அங்க வீட்டுலதான் இருக்கு, அதையெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அங்க வராமலே இருந்துடுவியோன்னு தான் அந்த நகைகளை கையோட எடுத்துட்டு வரல. பரவாயில்ல அத்தை, நான் தான் வரேன்னு சொன்னேன்ல, இனி அடிக்கடி வரேன். சிறிது நேரம் அனைவரோடும் அமர்ந்து பேசிவிட்டு அத்தையும் மாமாவும் புறப்பட தயாராக அக்னியும் அவர்களோடு புறப்பட்டாள். சித்தார்த்தின் அப்பா அம்மாவும் அக்னியும் வீட்டை எட்டும் போது ஹாலில் சிவரஞ்சினியும் சிந்துவும் அவளது கணவரும் அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு அக்னி சிந்துவின் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன நாத்தனாரே, ஏதாவது விசேஷமா திடீர்னு பிறந்த வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க? குறும்பாக கேட்டாள். விசேஷம்தான் அண்ணியாரே, எங்க அண்ணன் ஜெர்மனில இருந்து வந்திருக்காரு. எங்களை பாக்குறதுக்காக நாளைக்கு வீட்டுக்கு வர்றதா சொன்னாரு. ஆனா வந்து அவரை பாக்குறது தானே மரியாதை, அதுதான் கிளம்பி வந்துட்டோம். சிந்து கூறியதை கேட்டு அக்னியின் விழிகளில் அதிர்ச்சி. அவள் தொண்டை வறண்டு போனது. அவளால் எதுவும் பேச முடியவில்லை. சட்டென்று எழுந்து சென்று விடலாம் என்று கூட நினைத்தாள். ஆனால் அவள் கால்கள் இருந்த இடத்திலிருந்து அசையக்கூட மறுக்கிறது. அவள் விழிகள் அவளையும் அறியாமல் மெல்ல அசைந்து மாடியை நோக்கி சென்றது. அதோ அவளையே பார்த்தபடி மாடியில் நிற்கிறான் சித்தார்த். இப்போது அவன் நடந்து படிக்கட்டை எட்டிவிட்டான். படி இறங்கி வந்தவன் நேராக அவன் அம்மா அருகில் வந்து அமர்ந்தான். என்ன அக்னி, நல்லா இருக்கியா? உம் என்றாலே தவிர அவனது நலனை விசாரிக்க கூட அவளுக்கு தோன்றவில்லை. அத்தை, நான் போறேன் என்று கூறி அவள் எழுந்து கொள்ள, நான் இருக்கிறதா இல்லையா அக்னி, நான் இன்னும் ரெண்டு நாள்ல திரும்பி போயிடுவேன். உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணிச்சு, அதனாலதான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம திடீர்னு கிளம்பி வந்துட்டேன். அவன் அப்படி கூறியதும் அவள் அப்படியே அமர்ந்து விட்டாள். எல்லா மாசமும் இதே மாதிரி வந்து உங்களை எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு நினைக்கிறேன். அதனால என்ன, மாசம் மாசம் இதே மாதிரி வந்துட்டு போ, எங்களுக்கும் சந்தோஷம்தான் சிவரஞ்சினி தான் கூறினாள். அவன் விழிகள் ஆவலாய் அக்னியை பார்த்தது. அவள் எதுவும் பேசவில்லை. இரவு வரை அனைவரும் ஒன்றாக ஹாலில் அமர்ந்து அரட்டை அடித்தனர். எட்டு மணி ஆன போது அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவையும் முடித்துக் கொண்டனர். ஒன்பது மணி ஆன போது சிந்துவும் கணவரும் விடை பெற்றுவிட இரவு பத்து மணி வரை தன் வேலை படிப்பு பற்றி பேசிக் கொண்டிருந்த சித்தார்த், ஓகே எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன், குட் நைட் என்று பொதுவாக கூறிவிட்டு எழுந்து கொண்டவன் இரண்டு அடிதான் எடுத்து வைத்தான். மெல்ல திரும்பி அக்னியை பார்த்தவன், அக்னி நீ எங்க படுக்கிற என்று கேட்டான். அவனது இந்த கேள்வி அவளை ஏதோ செய்தது. உண்மையிலேயே அந்த கேள்வி அவளுக்கு பிடித்தும் இருந்தது. ஆனால் என்ன பதில் சொல்வது? அவளது பதிலுக்காக அனைவரும் தங்கள் செவியை தீட்டி ஆவலாய் அவளை பார்க்க, என்னோட ரூம்ல அவன் முகத்தை பாராமல் அவள் கூற, ஓகே என்றவன் மாடி ஏறி சென்றான். சரிம்மா, நீங்களும் போய் தூங்குங்க, டைம் பத்தாயிடுச்சு சித்தார்த்தின் அப்பா கூற சிவரஞ்சினி அக்னியை அழைத்துக் கொண்டு மாடிக்கு வந்தாள். அவளை அவளது அறையில் விட்டுவிட்டு ரஞ்சினி அவளது அறைக்கும் சென்று விட்டாள். அக்னி படுக்கையில் சாய்ந்தாள். ஆனால் படுக்கை முள்ளாக குத்துகிறது. எழுந்து அமர்ந்தவளின் இதயம் ஏனோ படபடவென அடித்துக் கொண்டது. சித்தார்த் உறங்கி இருப்பானா? இல்லை தன்னையே நினைத்துக் கொண்டு விழிகளை மூடி படுத்திருப்பானா? இல்லை தன் புகைப்படங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பானா? அவள் மனம் இப்படியே சித்தார்த்தையே சுற்றி வந்தது. செல்போனை எடுத்தவள் கனி சித்தார்த்துக்கு அனுப்பிய புகைப்படங்களை எடுத்து பார்த்தாள். இந்த புகைப்படங்கள் அனைத்தையும் சித்தார்த் பார்த்திருக்கிறான். அவனிடம் கண்டிப்பாக இந்த புகைப்படங்கள் இருக்கும் என்று நினைத்த போதே அவள் மனதில் ஏதோ ஒரு ஆனந்தம். சித்தார்த் என்ன செய்கிறான்? இந்த புகைப்படங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறானா? அதை அறியும் ஆவலின் தூண்டுதலில் எழுந்து சத்தமில்லாமல் அறைக்கதவை திறந்தவள் பூனை போன்று மெல்ல அடியெடுத்து வைத்து சித்தார்த்தின் அறையை நோக்கி வந்தாள். கதவு பாதி சாத்திய நிலையில்தான் இருக்கிறது. அறை முழுவதும் இருளில் மூழ்கி கிடப்பது போல் அவளுக்கு தோன்றியது. உறங்கிவிட்டானா என்ன? உறங்குகிறான் என்றால் கதவை ஏன் சாத்தாமல் படுத்திருக்கிறான்? சத்தமில்லாமல் அறையின் அருகில் வந்தவள் மெதுவாக கதவை திறந்து உள்ளே எட்டி பார்த்தாள். மெல்லிய நீல நிற படுக்கை விளக்கு எரிந்து கொண்டிருப்பது அப்போதுதான் தெரிகிறது. ஆனால் படுக்கையில் சித்தார்த் இல்லை. ஒருவேளை குளியலறையில் இருப்பானோ? ஏமாற்றத்தோடு கதவை முன்பு இருந்தது போல் சத்தமில்லாமல் சாத்திவிட்டு திரும்பி தன் அறையை நோக்கி பூனை போல் அடியெடுத்து வைத்து நடந்தாள். அறையை அவள் நெருங்கவும் சட்டென்று ஒரு மெல்லிய வெளிச்சம் அந்த இடத்தை சூழ்ந்தது. லைட்டரை ஆன் செய்து மெல்லிய ஒரு புன்னகையோடு அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக நிற்கிறான் சித்தார்த். அவள் இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்திருந்தால் அவனை மோதியிருப்பாள். அதனால் தான் அவன் லைட்டரை ஆன் செய்தானா என்ன? அவனை கண்டு அவள் அசடு வழிய, என்ன பார்க்கதான் வந்தியா என்று கேட்டான். ஆம் என்று தலையசைத்தவள் அதே வேகத்தில் இல்லை என்றும் அசைத்தாள். சிரித்தவன் ஆமாவா இல்லையா என்று கேட்டான். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. அவள் கரத்தை பிடித்தவன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், பிளீஸ் என் கூட வா. லைட்டரை அணைத்துவிட்டு அவள் கரத்தை பிடித்தபடியே தன் அறையை நோக்கி நடந்தான். பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.